திட நிலைமை இந்த பாடத்திலிருந்து சகப்பிணைப்பு படிகங்கள் என்றால் என்ன, சகப்பிணைப்பு படிகங்களின் பண்புகள், இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சகப்பிணைப்பு அப்படின்றது இரண்டு அணுக்களும் எலக்ட்ரான்களை சமமாக வழங்கி சமமாக பங்கிட்டு கொள்வதன் மூலம் உருவாவது. ஸோ சகப்பிணைப்பு படிகங்கள் அப்படின்றது சகப்பிணைப்பு படிகங்களின் உட்கூறுகள் உட்கூறுகள் அணுக்கள், அயனிகள், மூலக்கூறுகள் இவங்க எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா முப்பரிமாண, அதாவது த்ரீ டி டைமென்ஷனல்ல வலைப்பின்னல் கட்டமைப்பில். வலைப்பின்னல் அப்படின்னா முப்பரிமாண த்ரீ டி டைமென்ஷனல்ல வலை போன்ற பின்னி காணப்படக்கூடிய கட்டமைப்பில் உருவத்தில் சக பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளன. சக பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளன. சகப்பிணைப்பு படிகங்கள் அப்படின்றது உட்கூறுகள் அனைத்தும் முப்பரிமாண வலைப்பின்னல் கட்டமைப்பில் த்ரீ டி டைமென்ஷனல்ல வலைப்பின்னல் போன்ற அமைப்பில் சக பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டிருக்கும். அந்த படிகங்களுக்கு பேர் தான் சகப்பிணைப்பு படிகங்கள். இவங்களுக்கு உண்டான உதாரணம் வைரம். ஸோ கார்பனோட ஒரு புறவேற்றுமை வடிவம் வைரம், கிராஃபைட், அடுத்து சிலிக்கா. இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்காங்க சிலிக்கான் கார்பைட். இவங்க எல்லாருமே சகப்பிணைப்பு படிகங்களுக்கு உண்டான உதாரணம். இந்த படிகங்கள் அனைத்தும் அதனுடைய உட்கூறுகள் முப்பரிமாண வலைப்பின்னல் கட்டமைப்பில் சகப்பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டிருப்பாங்க. இந்த சகப்பிணைப்பு படிகங்களுக்கு உண்டான பண்புகள். சகப்பிணைப்பு படிகங்கள் அனைத்தும் கடினமானது, அதிக உருகுநிலை கொண்டது, அதிக உருகுநிலை கொண்டது. சகப்பிணைப்பு படிகங்கள் குறைந்த அளவு வெப்பம் மற்றும் மின்கடத்தும் திறன் கொண்டது. குறைந்த அளவு வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தும் திறன் கொண்டது.
ஸோ சகப்பிணைப்பு படிகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தும் திறன் மிக குறைந்த அளவே பெற்றிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண டாபிக் சகப்பிணைப்பு படிகங்கள் என்றால் என்ன, சகப்பிணைப்பு படிகங்களுக்கு உண்டான பண்புகள். சகப்பிணைப்பு படிகங்கள் அப்படின்றது உட்கூறுகள் அனைத்தும் முப்பரிமாண வலைப்பின்னல் கட்டமைப்பில் சகப்பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டிருக்கும். இவங்களுக்கு உண்டான பண்புகள் கடினமானது, அதிக உருகு நிலை கொண்டது, வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தும் திறன் குறைவு. கார்பனின் புறவேற்றுமை வடிவம் கிராபைட் மற்றும் வைரம் இந்த சகப்பிணைப்பு படிகங்களுக்கு உண்டான உதாரணம்.